நாங்க பிரிஞ்சிட்டோம், என்னோட காதலனை நம்ப வேணாம்னு சொல்லி பரபரப்பான செய்தியை வெளியிட்டு இருக்காங்க சின்ன மருமகள் நடிகை. என்னோட காதலர் அப்படின்னு சொல்லி பேட்டிகளை கொடுத்துட்டு வர்றவரை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் தொலைக்காட்சியில திங்கட்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு சின்ன மருமகள் சீரியல் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல்ல நாயகியா நடிக்கிறவங்க தான் நடிகை ஸ்வேதா. அவங்களுக்கு ஜோடியா நடிகர் நவீன்குமார் நடிச்சிட்டு வராரு. நடிகை ஸ்வேதாவோட காதலன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல வீடியோக்களையும் சில யூடியூப் சேனல்களுக்கு பேட்டிகளையும் கொடுத்துட்டு வரக்கூடிய நபர் பத்தி சமூக வலைதளங்கள்ல ஸ்வேதா சொல்லிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ஒரு விஷயத்த தெளிவுபடுத்த விரும்புறேன். என்னோட கணவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொது தளங்கள்ல ஒருத்தர் செயல்பட்டுட்டு வராரு. இவரு மோசடியான நபரு. இவர் மேல ஏற்கனவே வழக்கு பதிவு பண்ணி சட்டப்படியா நடவடிக்கை எடுத்திருக்கேன். காவல்துறையினரும் அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவரு என்னோட பேரை சொல்லி நாங்க காதலிச்சதாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதாவும் நடக்காத விஷயங்களை கதைகளா உருவாக்கி அத இன்டர்வியூஸ்ல சொல்லிட்டு வராரு. துரதிருஷ்டவசமா ஒரு காலத்துல அவரை நம்பினேன். ஆனா அவரோட உண்மையான சுபாவத்தையும் குற்ற பின்னணியும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் விலகிட்டேன். அவர் என்னோட எதிர்காலத்தை சீரழிக்காத வகையில அவர் மேல தேவையான சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் முற்றிலுமா பிரிஞ்சிட்டோம். என்னோட அனுமதி இல்லாம அவர் என்னோட புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பொது தளங்களான சமூக வலைதளத்திலையும் மீடியாவிலையும் பயன்படுத்திட்டு வராரு. இது என்னோட பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்குது. இதனால நான் மன ரீதியிலையும் உடல் ரீதியிலையும் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் தனி ஒருத்தியா சந்திச்சுட்டு வரேன். தேவையில்லாத நாடகங்களையும் வதந்திகளையும் ஊக்குவிக்காதீங்க. என்னோட சூழலை புரிஞ்சுக்கோங்க. உங்களோட எல்லார் ஆதரவுக்கும் ரொம்பவே பெரிய நன்றி அப்படின்னு பதிவிட்டு இருக்காங்க சின்ன மருமகள் ஸ்வேதா. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஸ்வேதா சொல்ற விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.